வல்லினம் மிகும் இடங்கள். தமிழில் சொற்களையும் சொற்றொடர்களையும் எழுதும் பொழுது கருத்திற் கொள்ள வேண்டுவன பற்றி காண்போம். எழுதும் பொழுது சில இடங்களில் வல்லெழுத்துகள் இக், இச், இத், இப் மிக்கு வரும். சில இடங்களில் மிகாமல் வரும். மிக்கு வர வேண்டிய இடங்களில் அவற்றை எழுதாமலும் மிகா இடங்களில் அவற்றை எழுதியும் விடுவதால் பிழை தோன்றும். எடுத்துக்காட்டாக, யானை தந்தத்தால் செய்த பொம்மையை குறிப்பிடும் பொழுது தந்த பொம்மை என்று வல்லினம் மிக்கு எழுத வேண்டும். அவ்வாறு எழுதாமல் தந்த பொம்மை என்று வல்லினம் மிகாமல் எழுதினால் யாரோ ஒருவர் தந்த பொம்மை என்று பொருள் மாற்றம் ஏற்பட்டுவிடும். இது போன்ற பிழை ஏற்படாமல் எழுதிட வல்லினம் மிகும் இடங்கள், வல்லினம் மிகா இடங்கள் பற்றிய இலக்கண மரபு மாணாக்கருக்கு தெரிந்திருந்தல் வேண்டும். வல்லினம் மிகும் இடங்கள் சிலவற்றை எடுத்துக்காட்டுகளுடன் அறிவோம். ஒன்று. அந்த, இந்த முதலான சுட்டுத் திரிபுகளுக்கு பின் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு: அந்த பையன், இந்த பெட்டி. இரண்டு. அத்துணை, இத்துணை, எத்துணை என்னும் சொற்களுக்கு பின் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு: அத்துணை புகழ், இத்துணை செழுமை, எத்துணை கொடுமை. மூன்று. அவ்வகை, இவ்வகை, எவ்வகை என்னும் சொற்களின் பின் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு: அவ்வகை காடு, இவ்வகை தோப்பு, எவ்வகை பெயர். நான்கு. மற்ற, மற்று, மற்றை என்னும் சொற்களின் பின் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு: மற்ற கலைகள், மற்ற சிலை, மற்றை பயன். ஐந்து. இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன்தொக்க தொகையில் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு: மோர்க்குடம், மலர் கூந்தல், தயிர் பானை, தண்ணீர் தொட்டி. ஆறு. மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன்தொக்க தொகையில் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு: மரப்பெட்டி, இரும்புத் தூண், தங்கத்தாலி. ஏழு. நான்காம் வேற்றுமையுருபும் பயனும் உடன்தொக்க தொகையில் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு: குடைக்கம்பி, சட்டைத்துணி. எட்டு. ஐந்தாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன்தொக்க தொகையில் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு அடுப்பு புகை, விழிப்புனல். ஒன்பது. பண்புத் தொகையில் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு புதுக்குடம், வட்டப்பலகை, பொய்ச்செய்தி. பத்து. இரு பெயரொட்டு பண்புத் தொகையில் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு வேழக்கரும்பு, தாமரைப்பூ, மார்கழி திங்கள். பதினொன்று. உவமைத் தொகையில் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு தாமரை கண்ணன், பவளச்செவ்வாய், மலைத்தோள். பன்னிரண்டு. அரை, பாதி என்னும் எண்ணுப்பெயர் சொற்களின் பின் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு அரைக்காணி, அரைப்படி, பாதிப்பங்கு. பதிமூன்று. முற்றியலுகரச் சொற்களின் பின் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு திருக்கோவில், புதுப்பை, பொதுச்சாலை. பதினான்கு. தனிக்குறிலை அடுத்து வரும் ஆகாரத்தின் பின் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு வினாக்குறி, பலாப்பழம். பதினைந்து. ஆய், போய் என்னும் வினை எச்சங்களுக்குப் பின் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு அன்பாய் சொன்னார், போய்ப்பார். பதினாறு. முன்னர், பின்னர் என்னும் இடைச்சொற்களுக்கு பின் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு முன்னர் கண்டோம், பின்னர் காண்போம். பதினேழு. வன்றொடர் குற்றியலுகரத்தின் பின் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு பட்டுச்சேலை, பத்து பாட்டு. தமிழறிவோம், பிழை களைவோம். நன்றி.